Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷத்தையும் அடையிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு மனதார நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்களும் அவர் அனுமதியோடு நம்ம வெளியிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கதிரேசன் ஐயா அற்புதமான அந்த சித்தரோட அந்த அனுகிரகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த வகையில் அற்புதங்களை செய்யுதுன்னு சொல்கிறது தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்து கொண்டு இருக்கோம். இன்றைக்கி ஐயா ஒரு அற்புதம் செஞ்சார். அதை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டவனாகவும் ஒரு சந்தோஷமாகவும் நான் கருதுகிறேன். சிறிது நாட்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. அது ரொம்ப ஒரு மெய்சிலுக்கு வைக்கக்கூடிய ஒரு விஷயம். குருமார்கள் நம்பிக்கை என்கின்ற ஒரு விஷயத்தை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஊழ்வினை கர்ம உடைச்சிருது. நவ கிரகங்களும் தினமும் நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. முற்பிறவியில் நம்ம வாங்கிட்டு வந்த பலன்களை தான் இப்பிறவியில் நம்ம கர்மாவாக அனுபவிக்கிறோம். இன்பமும் துன்பமும் கலந்து கலந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் வருது. சந்திரன் என்கின்ற ஒரு மனோகாரகன் தினமும் நம்ம வாழ்க்கையில் சடுகுடு விளையாடுறான்னு சொல்கிறத நம்மளால் உணர முடியுது. இன்றைக்கி ஒன்று நினைக்கிறோம், நாளைக்கு ஒன்று செயல்படுத்துகிறோம், இந்த நிமிஷம் ஒன்று யோசிக்கிறோம், அடுத்த நிமிஷம் வேறு ஒன்று நம்ம நடத்தி காமிக்கிறோம். திடீரென்று ஒரு பயணங்களும், திடீரென்று ஒரு முடிவுகளும், திடீரென்று வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சம்பவங்களும், திடீரென்று அதிர்ஷ்டங்களும் நம்ம மனிதர்களால் நம்மளுடைய வாழ்க்கையில் தினந்தோறும் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கொள்ளணும். நானும் ஒத்துக்கிறேன், பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் ஒத்துக்க கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. இது ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் இல்லையா? சிறிது நாட்களுக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்திலிருந்து ஒரு அன்பர் எனக்கு தொலைபேசி மூலியமாக கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு, ஐயா, நான் உங்களுடைய வீடியோவை கடந்த ஒரு 1.5 வருஷங்களாக கிட்டத்தட்ட 800 வீடியோக்களுக்கு மேலே நீங்கள் போட்டிருக்கிறீங்க. தினமும் ஒரு வீடியோவை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் செக்யூரிட்டி வேலைக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். எனக்கு பகல் பொழுதில் வேலையும் சில நாட்களில் இரவு பொழுதும் வேலையும் மாறி மாறி கிடைக்கும். அப்போது இரவு நேரங்களில் எனக்கு தூக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லும் போது யூடியூப்பில் உங்களுடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னார். சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. சொல்லுங்கள் சாமி என்ன அப்படின்னு கேட்டேன். இல்லையா, எனக்கு ஐயாவுடைய மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஓம் வம ஓம் வம சத்குரு கதிரேசன் ஐயா குருவடி சரணம் திருவடி சரணம் என்கின்ற ஒரு மந்திரத்தை நான் வீடியோக்களை பார்த்து முடித்த காலத்தில் அப்படியே அந்த ப்ரைவேட் கம்பெனி அப்படியே வலம் வந்துக்கிட்டே இருப்பேன்.
அப்போது நான் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கேன் ஐயா. திடீர்னு என்னுடைய உள் மனசு சொல்லுது, நீ இதுக்கு மேலே நகுராத, இதுக்கு மேலே நீ நகுராத, நகர்ந்தினா உனக்கு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு என்னுடைய மனசில் நானே ரிப்பீட்டாக யாரோ ஒருத்தர் எனக்குள்ளே இருந்து பேசுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் நான் சுதாரிக்கிறேன், முன்னாடி பின்னாடி திரும்பி பார்க்குறேன், என்ன ஆபத்து அப்படின்னு யோசிக்கிறேன். யோசிக்கும் போகும்போது எனக்கு ஒரு ஃபோன் வருது. என்னுடைய மனைவி கிட்டேருந்து எனக்கு ஃபோன் வருது. நான் கால் பண்ணி எடுத்து பேசுகிறேன். எடுத்து பேசினோடனே நான் திரும்ப வந்த இடத்துக்கே போய் உட்காந்து பேசலான்ட்டு போய் உட்காந்து பேசுகிறேன். பேசும்போது என்னுடைய மனைவி சொல்கிறா, என்னன்னே தெரியலைங்க, திடீர்னு உங்களுக்கு கூப்பிடணும்னு தோணுச்சு, பாத்ரூம் போனேன், வந்து செல்ஃபோன் எடுத்து பார்த்தா மணி இத்தனை மணி ஆகுது, உங்கள் கூட பேசணும்னு ஒரு தோணுச்சு, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க. எப்பயுமே ஃபோன் பண்ணாத என்னுடைய மனைவி அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறான். அவளுக்கும் அந்த உள்ளுணர்வு தோணிருக்கு. நானும் அப்படியே அந்த கம்பெனியை வலம் எப்போதுமே இரவு ஆனால் வலம் வந்துக்கிட்டே இருப்பேன். செக்யூரிட்டிக்கு வேறு என்ன வேலைங்க ஐயான்னாரு. சரி சாமி மேற்கொண்டு சொல்லுங்கள், ஏன்னா எனக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு அப்படின்ட்டு. அப்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக். மின்சார கம்பி அவர் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல ஜஸ்ட்டு விழுந்திருக்குது, கட்டாயி. கிட்டத்தட்ட அதிக வாட்ஸ் கொண்ட கரண்ட் அது. கொஞ்சம் ஏமாந்துருந்தா, மேலே பட்டிருந்தா, அதாவது இவருடைய உள்மனதில் இதுக்கு மேலே போகாதன்னு ஒரு வார்த்தை சொல்லிச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துலையே அந்த ஒயர் விழுந்திருக்குது. இவர் ஃபோன் பேசணும்னு ஒரு செகண்ட் இந்த பக்கம் வந்திருக்கார். வந்த உடனே அந்த ஒயர் கட்டான அந்த மின்சார ஒயர் அவர் நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதியிலேயே விழுந்திருக்கு. இவருக்கு அப்படியே வெடவெடுத்து போயிட்டார். அப்போது என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் அவர் என்ன சொன்னாருன்னா, உங்களுடைய வீடியோக்களில் கதிரேசன் ஐயா என்கின்ற ஒரு சித்தருடைய மூல மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த மூல மந்திரம் சொல்லும் போகும்போது எனக்குள் நானே பேசினேன் அப்படின்றார். அப்போ தான் நான் சொல்கிறேன், ஐயா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சித்தரை பார்க்குறோம், ஒரு சித்தருடைய வீடியோவை பார்க்குறோம், ஒரு சித்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அவர் மீது நம்மளுக்கு நம்பிக்கை இல்லையோ இல்லை இருக்கோ எப்படியோ எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம அவங்கள தொடர்ந்து பார்க்கறது நம்மளுடைய கர்மா தான். ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில் முற்பிறவியில் கண்டிப்பாக கதிரேசன் ஐயாவுடைய தொடர்பு இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம்.
அவர் சொல்லி மெய் சிலிர்த்து போனார். அந்த சம்பவத்தை இன்றைக்கி உங்ககிட்ட சொன்னதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஐயாட்ட கேட்டேன், ஐயா என்ன ஐயா அற்புதம் பண்ணீங்க அப்படின்னு. அவர் சொன்னார், முற்பிறவியில் ஒரு தற்கொலைக்கு அவர் சொன்ன விஷயம், கதிரேசன் ஐயா அவர்கள் எனக்கு சொன்ன விஷயம், இவருக்கு இந்த அற்புதம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் நீங்கள் வச்சுருப்பீங்களே, கண்டிப்பாக ஒரு ரீசன் இல்லாமல் நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஊழ்வினை கருமாவில் ஒரு மகான் தலையிடுறாருன்னா முற்பிறவியில் வந்து அவர் யாருக்கோ ஒருத்தருக்கு நல்லது செஞ்சுருப்பார், அது என்ன நல்லதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ தான் ஐயா சொன்னார், இந்த செக்யூரிட்டி அன்பர் முற்பிறவியில் ஒரு கணவன் மனைவி இரண்டு பேருமே தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. அப்போ இவர் குறுக்கிட்டு அந்த தற்கொலையை தடுத்து அவர்களுக்கு புது வாழ்வு கொடுத்ததாக மகான் அவர்கள் சொன்னார். அன்னைக்கு அவன் செஞ்ச அந்த புண்ணியம் இன்னைக்கு அவனுக்கு அந்த விஷயத்தை திரும்பவும் ஒரு புது வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு அந்த சந்தர்ப்பத்தை அடியேன் பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். இது எந்த அளவுக்கு எனக்கு மெய்சிலுத்து வைக்குது பாருங்க. இந்த கலியுகத்தில் கூட இப்படியெல்லாம் ஒரு யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டு அந்த மூலமந்திரத்தை சொல்லக்கூடிய அந்த அற்புதம் என்கின்ற ஒரு விஷயம் மெய்சிலுக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கி நான் கருதுகிறேன். எல்லாத்துலேயுமே அவருடைய அற்புதங்கள் என்கின்ற ஒரு விஷயம் போய்கொண்டு தான் இருக்குது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரங்களுமே நம்ம குருமார்களை நம்ப போகும்போது நம்ம வாழ்க்கை சுபிட்சமாக ஆகுதுன்னு சொல்கிறது தான் இந்த நேரத்தில் நான் நம்ம சேனலில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். எத்தனையோ கோடிகள் வருஷங்களுக்கு முன்னாடி, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்த சித்தர்களோட அனுகிரகம் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் கிடைக்குதுன்னு சொன்னால் அது நம்ம எல்லாரும் வாங்கிட்டு வந்த வரம் தான் அப்படின்னு நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒவ்வொரு நாளும் இனிமையாக எல்லாருக்கும் அமையட்டும். கதிரேசன் ஐயா என்கின்ற ஒரு மகானை நம்ம வந்து எந்த அளவுக்கு மந்திரத்தை சொல்லி அவரை நம்ம வணங்குறோமோ அதே மாதிரி 18 சித்தர்களையும் எல்லாரும் வணங்குங்க. எல்லாரும் ஒருவரே, பேரில் தான் வித்தியாசமாக இருக்கிறார்கள். இது அடியேன் இந்த ஆன்மீகம் மூலியமாக அடிக்கடி உணர்த்து கொண்டிருக்கிற விஷயம். இன்றைக்கும் கதிரேசன் ஐயாவுடைய ஆசீர்வாதம் இருந்தனால தான் இந்த விஷயத்தையே இன்றைக்கி நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 15-16 நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு. பாருங்களேன், எந்த நேரத்தில் எதை சொல்லணுமோ அந்த நேரத்தில் மட்டும்தான் இதை சொல்ல வைப்பாங்க. அதுதான் கருமாவும் அதுதான் குருமார்களும். சரி, தொடர்ந்து நம்ம பேசுவோம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னுடைய தைப்பூச வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். எல்லாரும் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறணும் அப்படின்ட்டு எல்லாம் வல்ல சத்குரு கதிரேசன் ஐயா அவர்களை பொற்பாதத்தை வணங்கி இந்த வீடியோவை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு ஐயா செஞ்ச நல்ல ஒரு அனுபவமிக்க ஆச்சரியமான சில விஷயங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். வணக்கம், வாழ்த்துக்கள். குருவே சரணம்.